Hello guys, இன்றைக்கி நம்ம the boxer மான்வாவோட லெவன்த் எபிசோடு தான் பார்க்க போகிறோம். கதைக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க நம்ம கதைக்குள்ளே போயிடலாம். கதை எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னா, கேவும் யூவும் அவங்களோட ஜிம்முக்கு கிளம்ப போகிறதுலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. கே கேட்குறாரு, யூ நீ ரெடி ஆகிட்டியா? ஐயோ சொல்கிறேன், நான் ரெடி ஆகிட்டேன். பார்த்தா கொஞ்சம் ட்ரெஸ்ஸையும் கையில் அந்த பூனைக்குட்டியும் கொண்டுட்டு வந்துக்கிருக்கேன் ஐயோ. அப்போ கே அவனை குறுகுறுன்னு பார்த்துக்கிட்டே இருக்காரு. ஏதோ ஒன்று மிஸ் ஆகுதே என்னன்னு பார்த்தா வான்னு சொல்லிட்டு கையில் வச்சுருந்த அந்த ஜெல்லை வச்சு இனிமேல் இதுதான் உன் ஹேர் ஸ்டைல்னு முடியே சேஞ்ச் பண்ணி விட்டார். அது கூட நல்லா இருந்துச்சுடா, இது என்னடா இது ஹேர் ஸ்டைலு. இனிமேல் காய்ஸ் இதுதான் ஹீரோவோட ஃபைனல் ஹேர் ஸ்டைல். நெக்ஸ்ட் அப்படியே ஃப்ளைட் ஏறி அங்கே போய் லேண்ட் ஆகிற தான் காட்டிக்கிருக்காங்க. லேண்ட் ஆனதுமே லேண்ட் ஆனதுமே யாரை பார்க்குறோமோ இல்லையோ, பூனை கதை தான் ரொம்ப சிரி போச்சு போல். பாவம் மண்டையே போட்டுரும் போல். ஹீரோவும் கேவும் அங்கே ஆப்போசிட்டை நிற்கிறவங்கள பார்த்துக்கிட்டே இருக்காங்க. யாருன்னு பார்த்தா ஒரு லேடியும் கூட ஒரு ஆளும் வந்திருக்காங்க. அந்த லேடி சொல்கிறாங்க, welcome back coach. அவர் சொல்கிறாரு, ம் நீ நல்லா இருக்கியா? அவங்க சொல்கிறாங்க, நான் நல்லா இருக்கேன் கோச்சுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் அந்த லேடி குறுகுறுன்னு ஹீரோவே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்னென்னா, அந்த கூட வந்தவர் ஹீரோட்ட போய் உங்கள் லக்கேஜை கொடுங்க நான் கொண்டு வரேன்னு கேட்குறாரு. ஆனால் ஹீரோ வேணாம் நானே கொண்டு வரேன்னு எந்த ஒரு ஆக்ஷன் காட்டுமே சொல்லிக்கிருக்கான். அப்போ தான் அந்த லேடி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க, இவன் தான் கே சொன்ன அந்த கிட்டா. ஹீரோ கிட்ட வந்து, ஏய் நைஸ் டு மீட் you, என்னோட நேம் கேர்மேன், நான் தான் அந்த ஜிம்மோட மேனேஜர். காய்ஸ் இனிமேல் உங்களை அம்மா மேனேஜர் அம்மான்னு சொல்லிக்கலாம். மேனேஜர் அம்மா சொல்கிறாங்க, வாங்க Coach, நமக்காக கார் எல்லாம் ரெடியாக இருக்குது வாங்கன்னு. கிளம்பி நேர ஹீரோவோட புது வீட்டுக்கு தான் போய் லேண்ட் ஆகுறாங்க. ஹீரோ பார்க்குறான், பார்த்தா அவ்வளோ பெரிய வீடு. வீட்டுக்குள்ளே வந்ததுமே மேனேஜர் அம்மா சொல்கிறாங்க, நீ சொன்னனால தான் நாங்கள் பெரிய வீடு வாங்கலை, நீ தான் பெரிய வீடுனா வேணான்னு சொல்லிட்டியாமே, அதுக்காக தான் இந்த சின்ன வீடை உனக்காக ஃபைன் பண்ணோம். அது மட்டும் இல்லாமல் நீ எதுக்குமே கேட்குறதுக்கு கூச்சப்படாத, உனக்கு என்ன வேணுமோ எங்ககிட்ட கேளு, எல்லாமே நாங்கள் வாங்கித்தரோம். நெக்ஸ்ட்டு கே சொல்கிறாரு, சரி ஓகே நீ பேக் பண்ணுறதுக்கு எதுவும் இல்லைன்னு தெரியும், சரி வா நம்ம ஃபஸ்ட்டு நம்ம ஜிம்முக்கு போவோம்னு காட்டுறாங்க. காய்ஸ் அவ்வளோ பெரிய ஜிம்மு. ஜிம்மோட name the lion boxing club. அவங்க மூணு பேருமே உள்ளே என்ட்ரன்ஸ் ஆகுறாங்க. என்ட்ரி ஆனதுமே அங்கே ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்க மொத்த பேரும் ஹீரோவையும் இந்த மற்ற ரெண்டு பேரும் தான் பார்த்துக்கிட்டே இருக்காங்க.
இப்போ இந்த மேனேஜர் அம்மா சொல்லிகிட்டே வந்துருக்காங்க ஜிம்மோட அருமை பெருமையெல்லாம். இந்த ஜிம்மு தான் பாக்ஸிங் வேர்ல்டோட ஹிஸ்ட்ரியே மாற்றி போட்டது. ஏன்னா இங்கேருந்து தான் ஃபைவ் வேர்ல்டு சாம்பியனே உருவாயிருக்காங்க. அவங்களோட ஃபோட்டோவை நாங்கள் ஹால் ஆஃப் ஃப்ரேம்லேயே மாட்டியிருக்கோம். இங்கே இருக்க எக்யூப்மெண்ட்ஸு, சயின்டிஃபிக், சிஸ்டமேட்டிக் கரிக்குலம்ஸ் எல்லாமே ரொம்ப ஃபியூச்சர்னா இதாக இருக்கும். நெக்ஸ்ட் அப்படியே மேனேஜர் அம்மா பேசிக்கிட்டே நடந்து போயிட்டுருக்காங்க. அப்போ பூரா பையனும் நம்ம ஹீரோ தான் பார்த்துக்கிருக்காங்க. ஏ அங்கே பாருங்கடா, அந்த பையன் தான் நம்ம Coach புதுசாக கூட்டி வந்தவன். அதில் ஒரு ஆரஞ்சு காரக்காரனை மட்டும் ரொம்ப ஜூம் பண்ணி கட்டிக்கிருக்காங்க. நெக்ஸ்ட்டு மேனேஜர் அம்மா சொல்லிக்கிருக்காங்க, இங்கே ப்ராக்டிஸ் பண்ணுற முக்கால்வாசி பேர் ப்ரோ பாக்ஸர் தான். அதுலேயும் ஒரு சிலருக்கு மட்டும்தான் ட்ரெயினருக்கே ட்ரெயினே பண்ணுவார். அதில் நீயும் ஒரு ஆள், நீ அதை நினச்சி பெருமைப்பட்டுக்கணும். ஹீரோ அதுக்கு சொல்கிறான், ஓ அப்படியா? மேனேஜர் அம்மாவுக்கு சரியான கடுப்பு. இவன் என்ன தான் ஜீனியஸாக இருந்தாலும் அவன் ஆட்டிடியூடே எனக்கு பிடிக்கல. உள்ளே வந்தால் ட்ரெயினருக்கே ரெண்டு பேரை பற்றி இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு. இவர் தான் டாப் ட்ரெயினர் அர்னால்ட் அண்ட் ஹீஸ்ன்னு சொல்லி இன்னொரு ஆளையும் இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு. அப்படி அவங்க இன்ட்ரடியூஸ் பண்ணி இருக்கும்போது ஹீரோட கண்ணு நேர அங்கே தெரிகிற ஃபோட்டோவை பார்த்து தான் பார்த்துக்கிருக்கான். ட்ரெயினருக்கே பார்க்குறாரு, இவன் என்னத்தை பார்க்குறான்னு பார்த்தா அங்கே தான் ஃபைவ் வேர்ல்டு சாம்பியனோட ஃபோட்டோ வச்சுருக்காங்க. அப்போ தான் அவர் சொல்லியிருக்காரு, இவங்க அஞ்சு பேர் தான்டா நான் உருவாக்கின ஃபைவ் வேர்ல்டு சாம்பியன்ஸ். நான் இவங்களுக்கு ட்ரெயின் பண்ணும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருந்தேன். எல்லாருமே அவ்வளோ திறமைசாலிங்க. இவங்கனால தான் இந்த பாக்ஸிங் வேர்ல்ட்லே ஹிஸ்ட்ரியே சேஞ்ச் ஆச்சு. அதுலேயும் முக்கியமாக இவன் தான். இவன் தான் இப்போ கரண்டாக ஹெவி வெயிட் வேர்ல்டு சாம்பியனாக இருக்கான். இவன் நேம் தான் ஆரன் டைடு. இதில் என்ன இதுனா இவன் இன்னும் மேட்ச்சில் இருக்கான். பட் என்ன சோகமான இதுனா இப்போ அவன் வேறு ஜிம்முக்காக அடிக்கிருக்கான். காரணம் இவன் தான் இப்போ மோஸ்ட் ப்ரைஸ்டு ஃபைட்டர். ஓகே, நான் உனக்கு இன்னும் நிறைய காமிக்கணும்னு நினைக்கிறேன். ஏய் மேனேஜர் அம்மா, நாளைக்கு நடக்கிற ஹெவி வெயிட் டைட்டில் மேட்சுக்கு ரெண்டு சீட்டை புக் பண்ணு. மேனேஜர் அம்மா அங்கே நின்றுக்கிட்டு ஓகே Coach நான் பண்ணிடுறேன். ஹீரோயின்னு இவங்க பேசுகிறத கூட கண்டுக்காமல் இன்னும் இந்த ஆரனோட ஃபோட்டோவே பார்த்தபடியே நிற்கிறான். நெக்ஸ்ட் அப்படியே நாளைக்கு நடக்கும்னு சொன்ன அந்த ஸ்டேடியத்தை காட்டுறாங்க. ஸ்டேடியத்துக்குள்ளே அவ்வளோ மக்கள் யாரோ ஒரு ஆளுக்கு என்கரேஜ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஹீரோவும் ட்ரெயினர் கேவும் பால்கனியில் இருந்து அங்கே பாரு பார்த்தா ரிங்கை சுற்றி அவ்வளோ கூட்டம், அவ்வளோ மக்களும் கத்திக்கிட்டு ஒரு ஆளுக்கு என்கரேஜ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. யாருன்னு பார்த்தா கே சொன்ன இந்த ஆரன் டைடோட மேட்ச்சு தான். ஆரன் டைட் போட்டு ஆப்போசிட்டில் உள்ளவனை அடி பொழந்து எடுத்துக்கிட்டு இருக்காரு. அடி மாற்றி மாற்றி விழுந்துக்கிட்டே இருக்குது. அவனால் ஒன்றுமே டச் பண்ண முடியலை. அப்படி அடி. லாஸ்ட்டாக விட்ட ஒரு பஞ்சில் அவன் நாக் அவுட்டே ஆகிட்டான். நாக் அவுட் ஆனதுமே ஃபைட்டும் முடிஞ்சு. முடிஞ்சதுமே ஆரன் டைட் கையை தூக்கிட்டு நிற்கிறான். அப்படி நிற்கும் போது தான் காட்டுறாங்க, கீழே விழுந்த ஆப்போனண்ட்டு ஸ்ட்ரக்சரில் ஏற்றுற அளவுக்கு அடித்து வச்சுருக்கான் ஆரன் டைட். அப்போ தான் ட்ரெயினர் கேஸ் வர்றாரு. பாத்தியா அவன் எவ்வளோ பவராக இருக்கான், அவன்கிட்ட இருந்து யாருமே அந்த டைட்டிலை எடுத்துக்கவே முடியாது. இவ்வளோ வருஷம் ஆனாலும் எவ்வளோ டிஸ்ட்ரக்டிவ் பவர் வச்சுருக்கான் பாத்தியா, அங்கே கவனி, மக்கள் எப்படி கத்துறாங்கன்னு நீயும் கவனின்னு சொல்கிறப்ப ஹீரோ அப்போ தான் கவனிக்கிறான். பாக்ஸர் ஆனால் இவ்வளோ பணமும் இவ்வளோ புகழும் கிடைக்குமான்னு ஹீரோ அப்போ தான் பார்த்துக்கிட்டு இருக்கான். அப்புறம் தான் கே சொல்கிறாரு, நானும் உன்னைய இந்த வேர்ல்டுக்கு கிங்காக்க போகிறான்டான்னு சொல்லிட்டு அவர் பெருமையாக கத்திக்கிட்டே இருக்கார். அண்ட் ஃபைனலின்னு சொல்லி ஆடன் டைடு பேசும்போது கே நினச்சி பார்க்குறாரு, ஃபைனலாக நான் எதிர்பார்த்துருந்த என்னோடய விஷயம் இப்போ தான் நடந்திருக்கு. அப்படியே ஹீரோ நினச்சி பார்க்குறான். ஆனால் எனக்கு இல்லை அப்படின்னு சொல்கிறதோட முடியுது. நம்ம வீடியோக்கு லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். காய்ஸ், இன்னைக்கு கொஞ்சம் ஒர்க் இருந்தனால ஒரு எபிசோடு தான் போட முடிஞ்சுச்சு. நாளைக்கு சேர்த்து போடுறேன் காய்ஸ்.